வணக்கங்க. இன்றைக்கி சுவையான சிம்பிளான ரசம் ஒன்று தயார் பண்ண பாருங்கள். வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பச்சை மிளகா ரெண்டு வச்சுக்கோங்க. வர மொ இது கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சு அம்மியில் வச்சு நல்லா நையாக அரைச்சிக்குங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஜீரகம், மிளகு. நான் வந்துங்க இதுக்கு தூள் பெருங்காயம் யூஸ் பண்ண மாட்டேன் ரசத்துக்கு. கட்டி பெருங்காயம் உங்களுக்கு தேவையான அளவு வச்சு, எவ்வளோ ரசம் வைக்கிறீங்களோ அவ்வளோ வச்சு நுணுக்கிக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு பூண்டு வச்சு, ரசத்துக்கு தகுந்த மாதிரி பூண்டு வச்சு நல்லா நல்லா தட்டிக்குங்க. தட்டினிங்கன்னா நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் ரசம்.
அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. குண்டா வச்சுக்கோங்க. குண்டா காஞ்சதுக்கப்புறம் ரசத்துக்கு லைட்டாக ஊற்றிக்கிங்க. ரொம்ப ஊற்றுனா மிதங்கிட்டு ரசம் நல்லா இருக்காதுங்க. கடுகு போட்டுக்குங்க. ஒரே ஒரு வரமிளகா மட்டும் போட்டுக்குங்க. ஏன்னா நான் பச்சை மிளகா வச்சு அரைச்சிருக்கிறேன், அதனால ஒரே ஒரு வரமிளகா தாளிப்புக்கு மட்டும் வரமிளகா சேர்த்திக்கிங்க. வரமிளகா சேர்த்திக்கிட்டு இதே எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. எல்லாம் அரைச்சதெல்லாம். எப்பவுமே பருப்பு வேக வச்சு த கொஞ்சோண்டு எடுத்துக்குங்க. ரசத்துக்கு பருப்பு பருப்பு வேக வச்சு எடுத்து ரசம் வச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் கொஞ்சோண்டு ரசப்பொடி யூஸ் பண்ணுறேங்க. புளி எல்லாம் கரைச்சி வச்சுருக்குறேங்க தேவையான அளவு. ரசம் நல்லா நுரக்கட்டி வரப்போ எடுத்துட்டிங்கன்னா ரசம் டேஸ்ட்டாக இருக்குங்க. மூடி வச்சு நுரக்கட்ட நுரக்கட்டினதுக்கப்புறம் இறக்கிட்டிங்கன்னா ரசம் சுவையான ரசம் ரெடிங்க. பாருங்கள், நல்லா மூடி வச்சதுக்கப்புறம் ரசம் பாருங்கள் எப்படி நுரக்கட்டி வந்திருக்குதுன்னு. இப்படி நுரக்கட்டினதுனே ரசத்தை இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கொதி விட்டிங்கன்னா நல்லா இருக்காது.